திருடர்களை திருடர்கள் விடுவிக்கும் நிலைமை தயாசிரி எம்பி தெரிவிப்பு. ஷானி நேரடியாக செயற்படுவார் எனவும் எதிர்பார்ப்பு என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. திருடர்களை திருடர்கள் விடுவிக்கும் நிலைமை தற்போது தோற்றம் பெற்றிருக்கிறது. குற்றச்சாட்டுகளை முன்வைக்கும் தரப்பினர் நெருக்கடிக்குள்ளாக்கப்படுகிறார்களே தவிர குற்றச்சாட்டுகள் விசாரிக்கப்படுவதில்லை. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் புதிய பணிப்பாளர் ஷானி அபேசேகர் நேரடியாக செயற்படுவார் என்று எதிர்பார்ப்பதாக ஐக்கிய சக் மக்கள் சக்தியினுடைய குருநாகல் மாவட்ட parliament உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர தெரிவித்திருப்பதாக செய்தி தொடர்கிறது. எனவே குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை முன்னிலையான பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துக்களை முன்வைக்கும் போதே அவர் இந்த விடயங்களை தெரிவிக்கின்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி மூன்றாம் ஆண்டு காலப்பகுதியில் நாட்டில் எரிபொருள் விநியோகத்தில் பாரிய நெருக்கடி ஏற்பட்டன. பிரதான எரிபொருள் விநியோகத்தின் முறையற்ற செயற்பாட்டினால் எரிபொருள் விநியோகத்தில் இந்த நெருக்கடி ஏற்பட்டதாக குறிப்பிடப்பட்டது. இந்த முறைகேடு தொடர்பில் தடயவியல் ஆய்வுகளை மேற்கொண்டு விசாரணைகளை மேற்கொள்வதற்கு விசேட குழு நியமிக்கப்பட்டது. இந்த விசாரணைக்காக எண்பத்தாறு லட்சம் ரூபாய் செலவிடப்பட்டது. அறிக்கையும் சமர்ப்பிக்கப்பட்டது. இருப்பினும் இதுவரையில் உரிய நடவடிக்கை எதுவும் எடுக்கப்படவில்லை. இந்த முறைகேடு தொடர்புடையவர்கள் பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தில் இன்று பதவிகளில் இருக்கிறார்கள். இவர்களுக்கு எதிராக எவ்வித நடவடிக்கைகளும் எடுக்காமல் அவர்களை விடுவிப்பதற்கு அரசாங்கத்தில் ஊழல் மோசடி தொடர்புடையவர்கள் சிலர் கவனம் செலுத்தி வருகிறார்கள். திருடர்களை திருடர்கள் விடுவிக்கும் நிலைமை தற்போது தோற்றம் பெற்றிருக்கிறது. குற்றச்சாட்டுகள் முன்வைக்கும் தரப்பினர் நெருக்கடிக்குள்ளாக்கப்படுவார்களே தவிர குற்றச்சாட்டுகள் விசாரிக்கப்படுவதில்லை. கத்தோலிக்க பேராயரின் வலியுறுத்தலுக்கு அமைவாக சாணி அபேசேகரவை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளராக நியமிப்ப நியமிக்கப்பட்டதாக அமைச்சர் ரத்நாயக்க குறிப்பிட்டார். ஆகவே இந்த முறைகேடு தொடர்பில் சாணி அபேசேகர நடுநிலையான விசாரணைகளை முன்னெடுப்பார் என்று எதிர்பார்ப்பதாக ஜெயஸ்ரீ ஜெயசேகர் அவர்கள் தெரிவித்த விடயத்தை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.